அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இறையாசீர். இன்றைய நற்செய்தியின் ஆழமான உவமை இயேசு பரிசேயரிடம் கூறியது நம் மனித குலத்தின் அலட்சியத்தையும் கடவுளின் நீதியையும் மிக தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. இது பணம், அந்தஸ்து பற்றிய உவமை அல்ல, மாறாக பிறர் மீதான நமது பொறுப்புணர்வு மற்றும் தெளிவுகளை பற்றியதாக அமைந்திருக்கிறது. இதனுடைய இறையியல் சிந்தனையாக பார்க்கின்ற போது மூன்று விதமான கருத்துக்கள். முதலாவது, உலக வாழ்க்கை ஒரு வாய்ப்பு என்பதாகும். செல்வந்தரும் லாசரும் பூமியில் வாழ்ந்தார்கள். செல்வந்தர் ஆடம்பரமாக இருந்தார், லாசர் வறுமையில் புண்களுடன் கிடந்தார். ஆனால் இங்குள்ள பிரதான பாவம் என்னவெனில், செல்வனின் செல்வம் அல்ல, அவருடைய அலட்சியமே. வீட்டு வாசலில் கிடந்த லாசரை அவர் ஒருபோதும் பார்க்கவோ உதவவோ நினைக்கவில்லை. இது கடவுள் கொடுத்த அருளை தன்னுடைய இன்பத்துக்காக மட்டுமே பயன்படுத்தி அருகில் இருந்த மனித துயரத்தை கண்டும் காணாமல் விட்டுவிட்டவரின் ஒரு கதை. இரண்டாவதாக, மறுமையில் நீதியும் தீர்ப்பும் என்ற வகையிலே இருவரின் மரணமும் அடுத்தடுத்த காட்சியில் வைக்கப்படுகிறது. மரணமே இவ்வுலக வாழ்க்கையின் முடிவையும் மறு உலக வாழ்க்கையின் தொடக்கமுமாக இருக்கிறது. லாசர் என்ற கதாபாத்திரத்தின் வழியிலே அவர் தூதர்களால் ஆபிரகாமின் மடியில் கொண்டு செல்லப்படுகிறார். இது ஆறுதல், பாதுகாப்பு மற்றும் கடவுளின் சமூகத்தை குறிக்கும் யூத நம்பிக்கையின் ஒரு குறியீடாக இருக்கிறது. லாசர் பூலோகத்தில் துன்பப்பட்டதற்கு ஈடாக பரலோகத்தில் ஆறுதலை பெறுகிறார். செல்வந்தர் என்ற கதாபாத்திரத்திலே அவர் பாதாளத்தில் வதைக்கப்படுகிறார். இது நீதியின்மைக்கான தீர்ப்பையும் நித்திய வேதனையையும் குறிக்கிறது. பாதாளத்திற்கும் ஆபிரகாமின் மடிக்கும் இடையே உள்ள ஒரு பெரும் பிளவு இந்த உலகத்தில் ஏற்பட்ட தார்மீக பிளவின் நிரந்தர விளைவாக அமைகிறது. ஒரு முறை மரணம் வந்துவிட்டால் பூமியில் நாம் எடுத்த தெரிவுகளை மாற்றிக்கொள்ள முடியாது. மூன்றாவதாக, விசுவாசமும் எச்சரிக்கையும் என்ற வகையிலே செல்வந்தர் தன் சகோதரர்களை எச்சரிக்க லாசரை அனுப்பும்படி கேட்கிறார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்கிறார். இதன் இறையியல் சாராம்சம் என்னவென்றால், கடவுளின் வார்த்தையே மனிதர்களை மனமாற்ற போதுமானது. இறந்த ஒருவர் வந்து சொன்னால் மட்டுமே நம்புவோம் என்று நினைப்பது கடவுளின் வார்த்தையின் அதிகாரத்தை அவமதிப்பதாகும். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம்? நாம் ஆடம்பரமான உடை உடுத்திய செல்வரா அல்லது வீதியில் கிடக்கும் லாசரா? நாம் பெரும்பாலும் நம்முடைய சொந்த மகிழ்ச்சியிலும் தேவைகளிலும் மட்டுமே மூழ்கிவிடுகிறோம். நம்முடைய ஆன்மீக ஆடம்பரங்களை நாம் அனுபவிக்கும் போது நம்மை சுற்றியுள்ள மக்கள் பசியிலும் காயங்களிலும் தனிமையிலும் இருக்கிறார்கள் என்பதை கண்டும் காணாமல் போய்விடுகிறோமே. லாசரின் புண்களை வந்து நக்கிய நாய்கள் அந்த செல்வரை விட இரக்கமுள்ளதாக இருந்தன. இரக்கம் எங்கே? மனிதநேயம் எங்கே? ஜெபிப்போமா? அன்பான இறைவா, எங்களுடைய கண்களை திறந்தருளும். எங்களுக்கு அருகில் உள்ள லாசர்களை காணச் செய்யும். அலட்சியத்தின் பாவம் எங்களை அண்டாதபடி காத்துக்கொள்ளும். ஆமேன்.